சொல்வனம் இலக்கிய இதழ் முன்னூற்றி இருபத்தி இரண்டில் எழுத்தாளர் இரா முருகனின் சரித்திர தொடர் நாவல் மிளகு அத்தியாயம் எழுபத்து நான்கு. ஆயிரத்தி அறுநூற்றி ஆறு கெலடி. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். பில்கி குறுநில மன்னர் திம்மராஜு பயணம் போவதை அவ்வளவாக விரும்பாதவர். கையிலே ஆயிரம் வேலை வந்து உட்கார்ந்திருக்கு. காலில் சக்கரத்தை மாட்டிக்கிட்டு ஊர் சுற்ற கிளம்பிட்டா எப்போ முடிக்கிறது? அவரானால் இப்போது இந்த கார்த்திகை மாதம் பிறந்ததும் சுறுசுறுப்பாக எல்லா திசையிலும் பயணம் போய் கொண்டிருக்கிறார். ஒற்றை சேரட் போதவில்லை. குதிரைகள் களைப்படைந்து விடுவதால் இரண்டு நாட்களுக்கு மேல் அவற்றை மாற்றி வேறு ஜதைகளை பூட்ட வேண்டி உள்ளது. சாலைகள் விஜயநகர பராமரிப்பும் சிறு மாநில பராமரிப்பும் சரிவர நடத்த வேண்டிய பணமின்றி குண்டும் குழியுமாக வண்டியின் அச்சை கடகடக்க வைத்தோ, இன்னும் மோசம், அச்சு முறிய வைப்பதால் சாரட்டையும் மூன்று நாளுக்கு ஒரு தடவை மாற்ற வேண்டி இருக்கிறது. இந்த தொல்லைக்கு தான் உச்சி பிள்ளையாராக எங்கேயும் போகாமல் இருக்கப்பட்ட இடத்தில் செய்ய வேண்டிய வேலையை பார்த்திருப்பார் அவர். ஆனால் இப்போது கிளம்பித்தான் ஆக வேண்டிய சூழ்நிலை. எல்லாம் வைத்தியர் காரணமாகத்தான். ஜெருசப்பா மாநில அரசு வைத்தியர் பைத்தியநாத், ஜெருசப்பா அருகே அமைந்த உள்ளால் பிரதேசத்தின் மகாராணி அப்பக்கா, பட்கல் அரசர், பில்கி மாநில அரசர் திம்மராஜு, பர்கூர் ராஜா, அங்கோலா ராஜமாதா, பைந்தூர் முக்கிய பிரதானி, இப்படி ராஜவம்ச அரசியல் பிரபலங்களுக்கு எல்லாம் ஆஸ்தான வைத்தியர். உத்தர கன்னட பிரதேசத்தின் மருத்துவர்களில் அதிமுக்கியமானவராக குறிப்பிடப்படுகிறவர் அவர். மற்றவர்கள் ரெண்டு வாரத்தில் குணப்படுத்தினால் வைத்தியநாத வைத்தியர் வெறும் பதினாலு நாளில் குணப்படுத்துவார் என்று கேரடி அரசர் வெங்கடப்ப நாயக்கர் கூட அரசவை கூட்டத்தில் கண் சிமிட்டியபடி குறிப்பிட்டதாக செய்தி. வைத்தியர் சுய பிரஞையோடு எப்போதும் வைத்தியம் செய்யும் போது யாருக்கும் எதுவும் தாறுமாறாக போகாது. ஆரியர் மனைவி மிங்கு இறந்த பிறகு வைத்தியர் துயரத்தை தாங்க முடியாமல் சதா குமைகிறார். அவருடைய திடமான மன நினைவு அமைப்பு ஒரு பக்கத்தில் அந்த இழப்பை சுமந்து பழகிக்கொள்ள அவரை தயார்படுத்தியது. இன்னொரு பக்கம் ராணி சென்னபைரதேவி மேல் அடங்காத கோபம் வளர்த்து கொண்டிருந்தது. அடுத்த பக்கம் இப்படி சென்னபைரதேவி மகாராணி இல்லாவிட்டால் நான் ஏது, எனக்கு கிடைத்த பேர் ஏது? மிங்கு இறந்ததற்கு மறைமுகமாக கூட மிளகு ராணி காரணமில்லை. இப்போது இரத்த அழுத்தமும் ஒற்றை தலைவலியும் குடல் புண்ணுமாக அனாதையாக ஒவ்வொரு நாளும் கல்லறையை நோக்கி ஓர் அடி எடுத்து வைத்து கொண்டிருக்கிறாள். பாவம். வைத்தியர் நேமிநாதனுக்கு ஆதரவு குரல் கொடுத்தது முதல் நிலைகுலைந்து போயிருக்கிறாள். எல்லாவற்றுக்கும் யார் காரணம்? இதை வைத்தியரின் உள்மனது அடிக்கடி சிந்திக்கிறது. உள்மனதின் இன்னொரு பக்கம் வைத்தியனுக்கும் வாத்தியானுக்கும் ஆட்டக்காரனுக்கும் மல்லனுக்கும் சித்திரக்காரனுக்கும் பாட்டுக்காரிக்கும் அரசியல் வேணுமா என்று விரிவாக அலசி கொண்டிருக்கிறது. இப்படி ஏகப்பட்ட பக்கத்தில் வைத்தியரின் மனம் மாறி மாறி சஞ்சரிப்பதால் அவருடைய சுய பிரக்ஞை அவ்வப்போது தவறிக் கொண்டிருக்கிறது. விளைவு போன வாரம் பில்கி அரசர் திம்மராஜுவுக்கு ஏற்பட்டது. வயிறு உப்புசம் பாரித்து திம்மென்று ஊதிப்போனது திம்மராஜு காருவுக்கு. வைத்தியநாத் வைத்துதனி பிளவு அழைத்து வந்தார்கள். வந்த சாயந்தரம் மகாராஜா உடலை சீராக பரிசோதித்து நாடி பார்த்து நாசியில் மூச்சு வந்து திரும்பும் நிலையெல்லாம் மனதிலாக்கினார் வைத்தியர். மேல் வயிற்றில் புரட்ட தைலம், சாப்பாட்டுக்கு முன் ஒரு மடக்கு குடிக்க வேண்டிய கஷாயம், சாப்பாட்டுக்கு அப்புறம் விழுங்க வேண்டிய குளிகை என்று கிரமமாக தயாரித்தார். இதெல்லாம் வைத்தியர்கள் கையோடு கொண்டு வந்து தேவைக்கு ஏற்றது போல் விநியோகிக்கும் சராசரி மருந்துகள். ஆனால் ராஜாவுக்கு மதுமேகம் அதிகமாகி அந்த நீரிழிவால் இரத்தத்தில் சர்க்கரை சத்து அளவுக்கு மீற அவருக்காக மருந்துகளில் மூலப்பொருள் சேர்மான விகிதங்களை மாற்றினார் வைத்தியர். அதுவும் சரிதான். ஆனால் அப்புறம் மருந்து உண்டாக்கும் போது அவரே கொண்டு வந்த சிறு குமுட்டி அடுப்பில் விறகு கறி கொளுத்தி எதையோ காய்ச்சும் போது ரெண்டு தடவை மிங்கு அடி மிங்கு என்று மனசின் ஆழத்திலிருந்து குரலெடுத்து அழைத்ததை பக்கத்தில் இருந்தவர்கள் எல்லாரும் அரண்மனை சமையல் கட்டில் கேட்டார்கள். பரபரவென்று அடுப்பை வெறித்து கொண்டு வைத்தியநாத வைத்தியர் அடுத்து பில்கி மகாராஜாவுக்கு தயாரித்து கொடுத்த களிம்பை உடம்பில் பூசினால் பிசுபிசுவென்று ஒட்டி கொள்கிறது. கஷாயத்தை முழுங்கினால் குமட்டி கொண்டு வருகிறது. குளிகை வாயில் போட்டால் கரையாமல் அப்படியே கசந்து வழிகிறது. வேறொன்றும் இல்லை, தடவ வேண்டியதை குடிக்கவும் குடிக்க வேண்டியதை தடவவும் குளிகையை அடுப்பில் வருத்தும் ஏதோ செய்து கொண்டு மிங்கு நினைப்பில் மனம் தடுமாறிப்போன வைத்தியரை பார்த்து பில்கி அரசர் திம்மராஜுவுக்கே துயரமாகி போனது. ஆனால் துயரம் வயிற்று உப்புசத்தை சரி பண்ணி போடாதே. வேறே சிறந்த வைத்தியரை தேடி நாலு திசையிலும் அலைந்து கொண்டிருக்கிறார் பில்கி அரசர் திம்மராஜு. அவர் பார்க்க போன வைத்தியர்கள் எல்லாம் தெரிந்த, ஆனால் அனுபவம் போதாதவர்களாகவோ அரைகுறை வைத்திய அனுபவசாலிகளாகவோ அமைந்து போகிறார்கள். அனுபவமும் அறிவும் மிகுந்தவர் என்றால் கைராசி துளியும் இல்லாதவராக இருக்கிறார்கள். உடுப்பியில் ஐரோப்பிய மருத்துவர் புதுசாக வந்து இறங்கியிருக்கிறார். பெயர் விளங்காத மருந்து ஏதேதோ கொடுத்து ஜலதோஷத்திலிருந்து லிங்கம் சிதைக்கும் பொம்பளை சீக்கு வரை குணமாக்கி விடுகிறார் என்று கேள்வி. அவர் கூட்டமாக வியாதியஸ்தர்கள் வந்தாலும் எல்லோருக்கும் மருத்துவ சிகிச்சை தருவதில்லையாம். வருகிறவரின் நிதி நிலைமை, உடம்பு ஸ்திதி, உத்தியோக ஸ்திதி என்று பார்த்து தேர்ந்தெடுத்து சிகிச்சை அளிக்கிறாராம்.
திம்மராஜு வயிற்று உப்புசத்தோடு அவரிடம் போனால் பார்க்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டால் பில்கி அரசருக்கும் பில்கி தேசத்துக்குமே பெரிய அவமானம் ஆகிவிடும். இன்னொன்று, வயிற்றில் வாயுவோடு அரண்மனையில் உட்கார்ந்து அபான வாயு விட்டு கொண்டு நாட்டு மருந்து தின்பது வேறு. ஐரோப்பிய மருத்துவர் முன்னால் பரர் என்று ஸ்வரம் பாடிக்கொண்டு உட்கார்ந்திருப்பது வேறு மாதிரி. அதனால் ஐரோப்பிய மருத்துவரை இப்போதைக்கு தவிர்த்து விட்டார் திம்மராஜு. கேரளியில் ஒரு இஸ்லாமிய மௌல்வி யுனானி மருத்துவம் சிறப்பாக பார்ப்பதாக கேட்டார் அவர். என்ன எல்லோரும் இடமிருந்து வலம் எழுதினால் இவர் வலமிருந்து இடம் எழுதுகிறாராம். அவருக்கு அவரே சிகிச்சை கொடுத்து கொண்டால் அந்த சுகவீனம் சீக்கிரம் குணமாகிவிடலாம். உப்புசத்துக்கு எப்படி எழுதினால் என்ன, மருந்து கொடுத்தால் சரியாக வேணும், அவ்வளவுதான். ஆக பில்கி மகாராஜா திம்மராஜுவின் வயிறு பிரஸ்தாபிக்க முழு உடலும் மனதும் ஆமோதிக்க கேரளிக்கு பயணம் மேற்கொண்டார் அவர். இவ்வளவு தூரம் வந்துவிட்டு பிரியமான மாமனார் வெங்கடப்ப நாயக்கரை பார்க்காமல் நல்லா இருக்குமா? வருடக்கணக்கான மாப்பிள்ளை மாமனார் உறவு அது. அதான் ஒழுக்கமா வந்து சேர்ந்துட்டேன் மாமா, திம்மராஜு கூறினார். முழுக்க கேட்டு பர்ற என்று முழங்கி சிரித்தார் வெங்கடப்பர். மாப்பிளே, கொசு விஷயமாவா பில்கியிலே இருந்து லொண்டா லொண்டான்னு கேரடி வருவீர்? சொல்றீர், நம்பிட்டேன் என்றார் ஆர்ப்பாட்டமாக கேரடி ராஜா திம்மராஜு முதுகில் தட்டியபடி. குனிந்து அவர் காதில் கேட்டார், எவ்வளவு பேரை அனுப்ப உத்தேசம்? திம்மராஜு உறக்கச் சிரித்தார். மாமனாரே, உமக்கு காது அங்கே இங்கே எங்கேயும் இருக்குது. அதுவும் இருநூறு கல் தொலைவிலே. நான் பில்கியிலே இருந்து எனக்கு நானே முணுமுணுத்துக்கிட்டா இங்கே கேரளியிலே மாமனார் காதில் வந்து உட்கார்ந்துடுச்சு போங்க என்றார் வெங்கடப்ப நாயக்கர் கையை பிடித்தபடி. சரி, வந்தேன், பார்த்தேன், நான் புறப்படட்டா? மாமனாருக்கு ஏகத்துக்கு சோலி இருக்கும், நடுவிலே நான் ஒருத்தன் என்னத்துக்கு சும்மா தண்டத்துக்கு வாயு பிரிஞ்சுக்கிட்டு இங்கே சுற்றிக்கிட்டு நீரா சும்மா இருப்பீர். இங்கே இருந்ததே நாலு திசையும் காரியம் நடத்த வைப்பீர். அதில் ஒன்று தானே ஜெருசோப்பா விஷயம். நேமிநாதன் லிகிதம் அனுப்பியிருக்கானா? வராமலா மாமனாரே, நாளை மறுநாள் நல்ல நாள் அப்படின்னு ஜோசியர்கள் ஒரே மாதிரி சொல்கிறதால அன்னைக்கு மிர்ஜான் கோட்டை முற்றுகையை ஆரம்பிக்கிறானாம். ஆள் அம்புக்கு என்னடா செய்வேன்னு லிகிதம் அனுப்பிச்சா லொங்கு லொங்குன்னு பதில் லிகிதத்தை லிகிதத்தை தூக்கிட்டு ஒற்றனெவனாவது வருவான் இல்லையா? இப்படி நேமியே ஓடி வந்துட்டான். அவர் சிரிப்பு நீண்டது. லிஸ்பன் பணக்காரங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து வாஸ்கோடகாமாவுக்கு நூறு வருஷம் முந்தி பண உதவி செஞ்ச மாதிரி இவனுக்கு உதவுறதா சொல்லி இருக்காங்களாம். அது சரிப்பா, அங்கே இருந்து இவன் கேட்டதும் வந்து சேர்ந்துடுமா என்ன? ஒரு மாதமாவது ஆகுமே ஓலைக்கு பதில் எழுத.
கேரளி வெங்கடப்பர் வெற்றிலைக்காக அடைப்புக்காரனிடம் கை நீட்டியபடி சொன்னார். அப்பதான் அவனோட வைப்பு மிட்டாய் மிட்டாய்க்காரி திம்முன்னு இருப்பாளே, அவ இவனுக்கு நிதி உதவி செஞ்சு ஓரமாக எச்சிலை துப்ப இடம் பார்த்தபடி சொன்னார் பில்கி திம்மராஜு. வெங்கடப்பர் யாரெங்கே என்று குரல் விட வெற்றிலை தட்டும் படிக்கமும் சீவல் புகையிலையுமாக அடைப்புக்காரன் ஒருத்தன் உள்ளே இருந்து ஓடி வந்தான். இவன் மேல துப்பு மாப்பிள என்றார் வெங்கடப்பர். வேண்டாம் மாமா, முழுங்கிட்டேன் என்றார் பில்கி திம்மராஜு. உப்புசம் ஏன் வராதுன்னு, சளியை துப்பாம எப்பவும் முழுங்கக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க என்று மருத்துவ பாடம் எடுத்தார் வெங்கடப்பர். வேணாம் மாப்பிள, அதை பேச ஆரம்பிச்சா எச்சி வடி ஆரம்பிச்சிடும் எனக்கே. என்ன சித்தினி ஜாதி பொம்பளைடா, பத்மினி கொஞ்சம் கலப்பு தோல் உருண்டு. வேணாம் மாப்பிள என்றார் கேரடி அதிபதி. அவ இவனுக்கு இப்போ நிதி உதவி செஞ்சு அப்புறமா லிஸ்பன்காரங்கிட்ட வாங்கிக்கிறதா ஏற்பாடு இருக்கும். சொல்ல வந்ததை சொல்லி நிறுத்தினார் பில்கி அரசர். இருக்கும் இருக்கும், வாப்பா பசியாரிக்கிட்டே பேசலாம். குழிப்பணியாரம் போட சொல்லியிருந்தேன், போட்டு காரமாக மிளகு அரைச்சி விட்ட தேங்காய் துவையல் வைக்க சொல்லியிருக்கேன். அவர் விடாப்பிடியாக பில்கி அரசர் திம்மராஜுவை கையை பிடித்து இழுத்தபடி மண்டபத்தில் நுழைந்தார். அவசர அழைப்பு என்றாலும் பசியார கேரளி அதிபர் பரிமாறி உபசரித்த உணவு சுவையும் புதியதும் சூடு பறக்கச் சமைத்து இறக்கியதுமாக இருந்தது. இட்லியும் கறிக்குழம்பும் ஒன்றை ஒன்று சுவையில் விஞ்சி இருக்க திம்மராஜு மெதுவாக மென்றபடி, மாமனாருக்கு எழுதின லிகிதத்தில் வேற ஏதாவது சொல்லியிருக்கானா பிள்ளையாண்டான் என்று கேட்டார். உம்ம மனசுக்குள்ள குரளி தட தடன்னு ஓடிட்டு இருக்கோம் மாப்பிள்ளை என்றார் வெங்கடப்ப நாயக்கர். அதைத்தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், எதை பற்றின்னு தெரிஞ்சுக்கலாமா மாமனாரே? ஆவலோடு ஓரக்கண்ணால் வெங்கடப்பரை நோக்கியபடி கறிக்குழம்பை தோசையில் புரட்டி வாயிலிட்டு கொண்டார் திம்மராஜு. அது ஒன்றும் பெருசா இல்லை, எவ்வளவு பேர் குறைந்தபட்சம் வேணும், என்ன மாதிரி ஆட்கள், இதை அவன் சார்பிலே என்னையே தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்கான். இதெல்லாம் சந்தையில் போய் பிஞ்சு வெண்டிக்காய் வாங்குற சமாச்சாரமா? அதுவும் அடுத்த வீட்டுக்காரனுக்கு வாங்கி தரணும். பில்கி திம்மராஜு புன்முறுவல் பூத்தார். உண்டு முடித்து எழுந்தபோது இன்னும் செய்ய வேண்டிய வழிமுறை பற்றி பேசவே இல்லையே என்று திம்மராஜுவுக்கு மனதில் பட அவர் வெங்கடப்ப நாயக்கருக்கு முன்னால் போஜனசாலை முகப்பிற்கு நடந்து அமர்ந்தார். போயிடாதீங்க மாப்பிள்ள, இனிப்பு கொஞ்சம் மெல்ல எடுத்து வர சொன்னேன். கேரடி பேரரசர் வெங்கடப்ப நாயக்கர் கடைவாயில் வடிந்த எச்சிலை அவசரமாக துடைத்தபடி ஒக்க மோதிச்சூரு லட்டு தீஸ்குரா என்று யாருக்கோ கட்டளையிட்டார். பில்கி அரசர் திம்மராஜு மனசுக்குள் ஆவலை மடித்து வைத்தார். இனிப்பு எப்பவும் கடைசியில் தான் சாப்பிடுவான் வெள்ளைக்காரன். அப்போ தான் அளவுக்கு மேலே தின்னாமல் அளவாக தின்னலாம். பாரு, ரெண்டு பேருக்கும் மதுமேகம் இருக்குது. ஒரு லட்டு தான் எடுத்து வர சொன்னேன். வெள்ளித்தட்டில் கொஞ்சம் பெரிய மோதிச்சூர் லட்டு உருண்டை ஒன்று முத்து முத்தாக பூந்தி புத்தம் புதியதாக உருட்டி பிடித்து சுட சுட வந்தது. அதுவும் சரிதான் மாமனாரே, ஆளுக்கு பாதி உதிர்த்து தின்னலாம். பாதியா? சொன்னா கேளுங்க மாப்பிள்ள, ஏற்கனவே உப்பு சங்கண்ட வயிறு சரிக்கணும், கட்டுப்பாடாக கால்வாசி எடுத்துக்கோ, நான் மீதியை வச்சுக்கிறேன். நாளைக்கே வேற ஏதாவது மொகலாய் ஹல்வா கிடைச்சா அப்போ நானே வந்து பாதியை உமக்கு ஊட்டி விட சொல்கிறேன். மிட்டாய்க்காரி மாட்டேன்னு சொல்லுவாளா என்ன? அப்போ கால்வாசி தானா மாமனாரே? உங்கள் பங்கு லட்டில் பதிச்சிருக்கிற பதிச்சிருக்கிற நாலு முந்திரி பருப்பை அதோடு சேர்த்து எனக்கு சாப்பிட கொடுங்களேன். மாமனார் பெயர் சொல்லி சாப்பிடுவேன் இல்லை? சரி எடுத்துக்கோ, நீ கேட்டு மாட்டேன்னு சொல்லி இருக்கேனா எப்போவாவது? லட்டு பங்கு போடப்பட்டது. ஜெருசோப்பாவின் எதிர்காலம் தீர்மானிக்கப்பட்டது. வெத்தலை போட்டு சுதி ஏற்றிக்கிட்டு போகலாம் என்று நாயக்கர் யாரையோ வெற்றிலை செல்லத்தை கொண்டு வர சொன்னார். நீர் வெத்தலை போடுவீரா? திம்மராஜுவை ஒரு உபச்சாரத்துக்கு கேட்டார். இல்லை மாமனாரே, நீங்கள் எடுத்துக்கங்க. திம்மராஜுவின் எதிரே அமர்ந்து தாம்பூலம் தரிக்கலானார் வெங்கடப்ப நாயக்கர். சரி மாமனாரே, எல்லாம் சரிதான். இப்போ இதில் இடிக்கிற பெரிய சமாச்சாரம், சென்னபைரதேவி அம்மா இன்னும் சக்தியாக அரசாட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வயசை சொல்லி, அதாவது அறுபத்தைந்து வயசில் பதவி இறங்கணும்னு காரணம் சொன்னால் திம்மராஜு பாதி வாக்கியத்தில் நிறுத்தினார். நல்லா தான் சொல்கிறபோ, எனக்கு அறுபத்தொன்பது வயசு ஆகிடுத்தேன்னு கேட்குறியா? அது நான் சொல்லலை மாமனாரே, நீங்கள் இன்னும் நூறு வருஷம் கேரடி மகா அதிபதியாக இப்போதும் போல் எப்போதும் துருவ நட்சத்திரமாக ஒளி வீசிக்கிட்டு இருக்கணும் என்று இரு கை உயர்த்தி வணங்கினார் திம்மராஜு. நீ ஒன்றுப்பா, இன்னும் நூறு வருஷம் இருந்தால் கடலாம மாதிரி மெதுவாக அசைஞ்சு தான் போய்கிட்டு இருக்கணும். மக்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பதவி கையில் வாங்குற நாளுக்கு காத்துக்கிட்டு இருக்கேன். அவர் சொல்லும்போது வெங்கடப்பா மகன்களுக்கும் நேமிநாதனுக்கும் என்ன வித்தியாசம் என்று திம்மராஜு நினைத்து பார்த்தார். அது வேற இது வேற திம்மா. திம்மராஜு மனதில் ஓடுவதை சரியாக நாடி பிடித்தவராக பேச ஆரம்பித்தார் வெங்கடப்பா. அது என்ன வித்தியாசம்னா, அங்கே பொம்பளை தேசம், இங்கே ஆம்பளை ராஜ்யம். உனக்கு தெரியாததில்லை, ஆம்பளை ராஜ்யத்தில் இப்படி வந்து போய் பேசி பேசி இன்னும் கொஞ்சம் பேசி வெளியேறி முற்றுகையிட்டு மறுபடி பேசி வகை இருக்கான்னு பார்த்துக்கிட்டு நின்று மெல்ல சத்தமில்லாத யுத்தம் வராது. அடுத்த நாட்டுக்கு கைமாற நூறு பேர் வேணும், கொடுங்க, காசு தர்றேன். ரெண்டு வாரத்தில் வெளிநாட்டிலேருந்து படம் வரும், எப்படியும் வந்துவிடும். வந்ததும் உங்கள் ஆள்படைகளை திருப்பி அனுப்பிடுறேன். இப்படி எந்த போரும் நடந்ததில்லை. ஒரு சின்ன நிலப்பரப்புக்கு உரிமை போராட்டம்னாலும் ஆயிரம் ஊரை கிராமத்தை வயல்வெளியை அடக்கிய பூமிக்கு உரிமை கேட்கிறதாக இருந்தாலும் சிரத்தையும் வேகமும் செய்யல்லது செத்து மடின்னு ஆவேசமுமாக சிப்பா எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒற்றைப்படையாக யுத்தம் செய்யணும். ஒவ்வொருத்தனும் பேருக்கு கத்தி எடுத்து ரெண்டு பேரை சமாளித்து ஓடி வர்றவனா இப்போதைக்கு நேமிநாதன் கேட்டதால கொடுக்கலாம். நல்லா சொல்கிறேன், நான் நினச்சேன் நீ சொல்லிட்ட. இன்னொரு வெற்றிலையை காம்பு கிள்ளி மடித்து குலுக்கந்து தடவி வாயில் போட்டுவிட அடைப்பக்காரன் ஓடி வந்து ஓரமாக நின்றதை சுவாரஸ்யமாக பார்த்து கொண்டே, மாமனாரே வாயை இன்னும் திறக்கணும், அவன் விரலை கடிச்சிட போறீங்க என்றார் திம்மராஜு. வெத்தலை மடிச்சு தர ரெண்டு பொண்ணுங்க உண்டு, இன்னைக்கு ரெண்டு பேரும் வரலன்னு இவனை அனுப்பிட்டாங்க. ஏண்டா எலும்பா, நீ இது தவிர என்ன பண்ணிட்டு இருக்க அரண்மனையில் என்று அந்த எடுபடியை கேட்டார் வெங்கடப்ப நாயக்கர். மீன் கழுவுறது, கோழி இறைச்சிக்கு கார மிளகு விழுது புரட்டுறது, குல்கந்தி செய்து பீங்கான் பாத்திரத்தில் நிறச்சி வைக்கிறது எஜமானே என்றான். அதனடா கோழி சமைச்சு குல்கந்தி கிண்டி. அவன் அசட்டுச் சிரிப்போடு இன்னொரு வெற்றிலையை எடுத்தான். வானாம்டா, காலையில் ரொம்ப சுதி ஏற்ற வச்சிருவ போல இருக்கே. சரி, ஒன்னே ஒன்று கொடுத்துட்டு ஓடிப்போ என்றார். அவன் நீட்டிய தட்டிலிருந்து குச்சி எடுத்து பல் குத்தியபடி சொன்னார் வெங்கடப்ப நாயக்கர். ஜெரசோப்பாவிலிருந்து நாங்கள் மிளகும் குடமிளகா வெல்லமும் வாங்குகிறோம். யுத்தம் வந்தால் அது முடியாது, அப்பக்கா கிட்ட வாங்கிக்க வேண்டியது தான் உரத்த சிந்தனையாக சொன்னார் அவர். வெல்லம் நான் தரேன் மாமனாரே, சல்லிசா கூடுதல் இனிப்பா பெரிய மண்டை மண்டையாக தர்றேன். அது நல்லா இருக்காது மாப்பிள்ள. அட, நான் சொல்ல வந்தது உங்கள் பிரதேசத்தை ஏற்றுமதிக்காக காய்ச்சி வச்சிருக்கிறதுல கை வைக்கிறதா ஆயிடும். அப்புறமா பார்த்துக்கலாம், எல்லாத்தையும் ஒரே அடுப்பில் ஏற்றி கிண்ட வேண்டாம். என்ன நான் சொல்கிறது என்றது கேளடி. சரிதான் என்று ஒத்துக்கொண்டது பில்கி. அப்பக்கா, மண்டை வெல்லத்தோடு அச்சு வெல்லமும் செய்ய ஆலோசனை கொடுத்துருக்கான். உள்ளால பாதி பேர் வெள்ளங்காய்ச்சி அச்சில் வாக்குற வேலை தானா? இதை திம்மராஜுவிடம் புது தகவலாக சொன்னார் வெங்கடப்பர். நாம் ரெண்டு பேரும் இப்படி ஜட்சோப்பா விவகாரத்தில் தலையிட்டா அப்பக்காவுக்கும் அடுத்தடுத்து இருக்கப்பட்ட ராஜதானிகளுக்கும் அவங்க மேலேயும் நாம் படையெடுத்து வந்துடுவோம்னு நம்பிக்கை குறைவ வந்துடும் இல்லையா என்று நியாயமான கேள்வியை கேட்டார் திம்மராஜு. அதுக்கு தான் மாப்பிள்ள, நம்ம ஆளுங்களை முன்னாடி போய் உக்கிரமாக சண்டை வலிக்காம படைக்கு பிந்து பந்திக்கு முந்துன்னு சொல்கிற மாதிரி பின்னாலே இருந்து ஆள் கணக்கை அதிகரித்து காட்டலாம்னு யோசனை என்றார் நாயக்கர். எத்தனை பேர், என்ன தொகை, எத்தனை நாள் என்று சுருக்கமாக கேட்டார் வெங்கடப்ப நாயக்கர். இப்போதைக்கு பத்து பேர். நாயக்கர் சிரித்தார். பத்து பேரா? கபடி விளையாட குழு அனுப்புறியா? கபடி கபடி கபடின்னு பாடி மூச்சடக்கி தொட்டுட்டு திரும்புகிற விளையாட்டா என்ன இது? பெரிய யுத்தமாக இருக்காது, வெத்து வேட்டு கலவரமாகவும் இருக்காது. ஆனாலும் ஆள் சேதம் காயம் எல்லாம் உண்டு. பத்து போதாது, ஆளுக்கு இருநூறு பேர் தயார் பண்ணி அனுப்பலாம். அப்படியா மாமா, நீங்கள் சொன்னால் சரிதான் என்று அடக்கி வாசித்தார் திம்மராஜு. இதில் ஒன்று பாரு, நீயும் இதுக்கு முந்தி யுத்தம் பார்த்ததில்லை, நேமியும் தான். நான் ஒருத்தந்தான் நாற்பது வருஷம் முந்தி தலைக்கோட்டை யுத்தத்தில் விஜயநகர படையில் ஒரு தளவாயாக போனவன். விஜயநகர பேரரசர் ராமராயர் தலையை பிஜப்பூர் சுல்தான் அறுத்த போது ஓரமாக நின்று பார்த்து நடுங்கினவன். அப்போ எனக்கு இருபத்தைந்து வயசு. நாமளும் இப்போ போக வேண்டி வருமா மாமனாரே? கொஞ்சம் படபடப்பாக திம்மராஜு கேட்டதை ரசித்தபடி வெங்கடப்ப நாயக்கர் கூறினார். போகணும்னு வந்தால் போகலாம், இப்போதைக்கு ஆள்பட அனுப்புறது. நீ இருநூறு, நான் ஒரு இருநூறு பேர். இவங்க கையில் வாள், சூரி கத்தி, அரிவாள் இதெல்லாம் அந்த பிள்ளையாண்டான் தான் தரணும். துப்பாக்கியை தூக்கு, பீரங்கியில் வெடிமருந்து அடைச்சி வை, இப்படி வேலையாக முடியாது இவங்களை. வயலில் விவசாய வேலை பார்க்குறவங்க, நாம் அனுப்ப போகிறவங்க. துப்பாக்கி பீரங்கி எல்லாம் அவன் கதையில் கூட வராது. தினத்துக்கு ரெண்டு வராகன் சோறு கறி என்று சேர்த்து கொண்டார் பில்கி. கறி எப்படிடா போடுவான், சமணனாச்சே என்றார் வெங்கடப்பா. சுத்த சைவ ஆகாரம்தான் தருவான். அவன் சைவமாக இருக்கலாம், யுத்தம் ரத்தம் கொட்டுற முழு அசைவ சமாச்சாரமாச்சே மாமனாரே என்றார் திம்மராஜு. நாளைக்கு வேணுங்கிறானே பயபுள்ள, அனுப்பி வைக்கவா என்று வெங்கடப்ப நாயக்கரை விசாரித்தபடி எழுந்து நின்றார் திம்மராஜு. அவன் கேட்டதும் கொடுத்து அனுப்ப இதென்ன வெள்ளை மண்டை வியாபாரமா? திங்கட்கிழமை அனுப்பி வச்சுக்கலாம், சரியா இருக்கும் என்றபடி விடை கொடுத்தார் வெங்கடப்பர். எது சரியாக இருக்கும் என்று திம்மராஜுவும் கேட்கவில்லை, வெங்கடப்ப நாயக்கரும் சொல்லவில்லை. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.